கரூர் மாவட்டம் வேலுச்சாமிபுரத்தில் கடந்த செப்டம்பர் 27ஆம் தேதி இரவு தவெக தலைவர் Vijay பரப்புரையில் ஈடுபட்ட போது கூட்ட நெரிசலில் சிக்கி அன்று இரவே 39 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். இது நாடு முழுவதும் சோகத்தை ஏற்படுத்தியது. அதனைத் தொடர்ந்து கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த கரூர் சணப்பிரட்டி தொழிற்பேட்டையைச் சேர்ந்த நவீன் என்பவரும், அதன் பிறகு வேலுச்சாமிபுரத்தைச் சேர்ந்த நல்லுசாமி என்பவரின் மனைவி சுகுணா ஆகியோரும் அடுத்தடுத்து உயிரிழந்தனர். இதனால் பலி எண்ணிக்கை 41ஆக உயர்ந்தது. 50க்கும் மேற்பட்டோர் கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் கரூர் கூட்ட நெரிசலில் உயிரிழந்தவர்களின் பிரேத பரிசோதனை அறிக்கை வெளியாகி அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த 41 பேரில் சுமார் 25 பேர் மருத்துவமனைக்கு அழைத்து வரும் வழியிலேயே உயிரிழந்தனர். இதற்கு காரணம் கூட்ட நெரிசலில் சிக்கியவர்கள் 3 நிமிடங்கள் வரை மூச்சுவிட சிரமப்பட்டதே காரணம் என உடற்கூராய்வு மூலமாக தெரியவந்துள்ளதாக கூறப்படுகிறது. இது தவிர கீழே விழுந்தவர்கள் மீது பலரும் ஏறியதில் 10க்கும் மேற்பட்டவர்களுக்கு விலா எலும்புகள் உடைந்து உள்ளுறுப்புகளில் பாதிப்பு ஏற்பட்டு உயிரிழந்ததாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இதனிடையே கரூரில் இரவு நேரத்தில் ஏன் பிரேத பரிசோதனை நடைபெற்றது என பாமக தலைவர் அன்புமணி உள்ளிட்ட பலர் கேள்வி எழுப்பிய நிலையில் அதற்கு தமிழ்நாடு அரசின் தகவல் சரிபார்ப்பகம் விளக்கம் அளித்துள்ளது. அதில் மாலை 6 மணிக்கு மேல் பிரேத பரிசோதனை செய்யக்கூடாது என்று விதிமுறைகள் இருப்பதாக சமூக வலைதளங்களில் பரப்பப்படுவதாக கூறப்பட்டுள்ளது. 2021ஆம் ஆண்டு நவம்பர் 15ஆம் தேதி மத்திய சுகாதாரத்துறை வெளியிட்ட அலுவலக குறிப்புரையில் இரவு நேரங்களில் பிரேத பரிசோதனை செய்யலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும் அதற்கு விதிமுறைகள் அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்காக மருத்துவமனையில் பிரேத பரிசோதனை செய்வதற்கான கட்டமைப்பு வசதிகள் இருந்தால் போதுமானது என்று இக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது என சரிபார்ப்பகம் விளக்கமளித்துள்ளது. மேலும் சட்டம் ஒழுங்கு பிரச்சினை ஏற்படும் நிலையிலும் இரவில் பிரேத பரிசோதனை செய்யலாம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளதாகவும், ஆனால் இரவு நேரத்தில் பிரேத பரிசோதனை செய்ய முடியாது என்று சமூக வலைதளங்களில் தவறாக பரப்பப்படுகிறது என்றும் தமிழ்நாடு அரசின் தகவல் சரிபார்ப்பகம் விளக்கமளித்துள்ளது.
இந்த நிலையில் கூட்ட நெரிசல் உயிரிழப்பு தொடர்பாக வதந்தி வீடியோ பதிவிட்டதாக 25 பேர் மீது வழக்கு பதிவு செய்துள்ள சென்னை போலீசார் 3 பேரை கைது செய்துள்ளனர்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.